Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.2ல் முதல் கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்காணும் தொடர்புகளுக்கு தற்சுட்டு, சமச்சீர் மற்றும் கடப்பு ஆகியவற்றை பற்றி ஆராய்க. நம்ம இங்க தற்சுட்டு, சமச்சீர், கடப்பு இந்த மூணும் கண்டுபிடிக்கணும். ஓகே, முதல் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், மிகை முழு எண்களில் தொடர்பு ஆர் ஆனது எண்ணின் வகுத்தி எம்மாக இருந்தால் எம் ரிலேஷன் என் என வரையறுக்கப்படுகிறது. அதாவது இங்க எண்ணின் வகுத்தி எம்மாக இருந்தா நம்மளுக்கு எப்படி வரையறுக்கப்படுது? எம் ரிலேஷன் என்னன்னு வரையறுக்கப்படுகிறது. இப்போ நம்ம இதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். M relation n. First நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? தற்சுட்டு எழுதிக்கலாமா? தற்சுட்டு. ஓகே, தற்சுட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சைடு என்னது இருக்கோ அதுதான் அந்த சைடும் இருக்கணும். இந்த சைடு எம் இருக்கு, அப்புறம் ரிலேஷனுக்கு அப்புறமும் எம் தான் இருக்கணும். இந்த மாதிரி சேமாக தான் இருக்கணும். நம்மளுக்கு கொஸ்டின்ல என்னோட வகுத்தி எம்னு கொடுத்துருக்காங்க. இங்க நம்ம எம்மோட வகுத்தி எம்மான்னு கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? அது எப்படின்னா வகுக்கணும். ஃபர்ஸ்ட் எப்பவுமே இந்த சைடில் உள்ளதை மேலே எழுதணும், அந்த பக்கம் இருக்கக்கூடியதை கீழே எழுதணும். இப்போ ரெண்டு நம்பர் சேம்னா அதை கேன்சல் பண்ணலாம் இல்லையா? கேன்சல் ஆயிடுச்சுன்னா எம்மோட வகுத்தி எம் தான். சரிங்களா? அதை தான் எழுதியிருக்கேன். இங்கு எம்மின் வகுத்தி எம் ஆகும். அப்போ எம்மோட வகுத்தி எம்மா இருக்கிறதுனால இது தற்சுட்டு. அப்போ எழுதிக்கலாமா? தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு ஆகும். இப்படி எடுத்து எழுதிருங்க. ரெண்டாவது என்ன கண்டுபிடிக்கணும்? சமச்சீர் எழுதிக்கலாம். ஓகே, நம்மளுக்கு கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? எம் ரிலேஷன் என், அதை எடுத்து எழுதிக்கலாம். எம் ரிலேஷன் என். சமச்சீரை பொறுத்த வரைக்கும் மாற்றி எழுதணும். ஃபர்ஸ்ட் என் எழுதிக்கணும், அதுக்கு பிறகு எம் எழுதணும். சரிங்களா? இங்க என்ன கண்டுபிடிக்க போறோம்? என்னோட வகுத்தி எம்மான்னு கண்டுபிடிக்கணும், அப்புறம் எம்மோட வகுத்தி என்னான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு எம்மோட மதிப்பை 2ன்னு எடுத்துக்க போறேன், என்னோட மதிப்பை 4 அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்பவுமே இந்த சைடில் உள்ளதை மேலே எழுதணும், அந்த சைடில் இருக்கிறத கீழே எழுதணும். ஓகே, என்னோட மதிப்பு 4 டிவைடட் பை எம்மோட மதிப்பு 2. கேன்சல் பண்ணுங்க. ஓ 2 2, ஈ 2 4, அப்போ 2 வருது. எப்பவுமே டிவைடருக்கு கீழே 1 வந்துன்னா என்னோட வகுத்தி எம் தான். அதாவது டிவைடருக்கு கீழே 1 வந்துன்னா இது வகுப்பட்டிருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ வகுப்பட்டனால என்னோட வகுத்தி எம் எழுதிக்கலாம். எம் ரிலேஷன் என் ஃபர்ஸ்ட் ஒன் எழுதிக்கிட்டேன். இங்கே எண்ணின் வகுத்தி எம் ஆகும் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இனி அடுத்த ரெண்டாவது சால்வ் பண்ணலாம். என் ரிலேஷன் எம். பாருங்க, இந்த சைடில் உள்ளதை மேலே எழுதிக்கணும், அடுத்து அந்த பக்கம் இருக்கக்கூடியதை கீழே எழுதிக்கணும். இப்போ எம்மோட மதிப்பு 2, என்னோட மதிப்பு என்னது? 4. ஓகே, கேன்சல் பண்ணலாம். ஓ 2 2, ஈ 2 4. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ என்ன கிடைக்குது? 1 டிவைடட் பை 2. எப்போவுமே டிவைடருக்கு கீழே 1 தான் வரணும். ஆனால் இங்கே என்ன வந்திருக்கு? 2 வந்திருக்கு. 2 வந்தனால எம்மோட வகுத்தி என் ஆகாது, ஏன்னா இங்கே வகுப்படலை. அதை தான் எழுதியிருக்கேன், எம்மின் வகுத்தி என் அல்ல. சரிங்களா? இங்கே ஒரு அல்ல அப்படின்னு வந்தாலே இது வந்து சமச்சீர் அல்ல அப்படின்னு எழுதிக்கணும். எழுதிக்கலாமா? தேர்ஃபோர் ஆர் என்பது சமச்சீர் அல்ல.
இனி கடைசியா கடப்பு கண்டுபிடிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்மளுக்கு கொஸ்டின்ல எம் ரிலேஷன் என்னன்னு கொடுத்துருந்தாங்க. இனி ஃபர்ஸ்ட் என்ன எழுதிக்கணும், அடுத்த ரிலேஷன், இதுக்கு அடுத்த பி அப்படிங்கிற ஒரு லெட்டரை கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் என்ன வரும்னா இங்கே உள்ள ஃபர்ஸ்டையும் அங்கே உள்ள லாஸ்ட்டையும் எழுதணும். அப்போ முதல்ல எம் எழுதிக்கலாம், அப்புறம் நடுவில் ரிலேஷன், அடுத்து இங்கே என்னது இருக்கு பி. இது மூணையும் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இதை கண்டுபிடிக்கலாம், M relation N. Okay, solve பண்றேன் பாருங்க. இந்த சைடில் உள்ளதை மேலே எழுதிக்கணும், இங்கே உள்ளதை கீழே எழுதிக்கணும். என்னோட மதிப்பு என்ன எழுதியிருக்கோம்? 4 டிவைடட் பை எம்மோட மதிப்பு 2. கேன்சல் பண்ணலாம். ஓ 2 2, ஈ 2 4. அப்போ மேலே 2 மட்டும் இருக்குது. இங்கே கீழே 1 வந்தனால என்னோட வகுத்தி எம், அதான் எழுதியிருக்கேன், எண்ணின் வகுத்தி எம் ஆகும். இனி ரெண்டாவது கண்டுபிடிக்கலாம், என் ரிலேஷன் பி. ஓகே, இப்போ இந்த சைடில் உள்ள பியை மேலே எழுதிக்கோங்க, அங்கே உள்ள எண்ணை கீழே எழுதிருங்க. நம்மளுக்கு எம்மோட மதிப்பு என்னோட மதிப்பு தெரியும். இப்போதைக்கு பியோட மதிப்பை 8 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, பியோட மதிப்பு என்னது? 8 டிவைடட் பை என்னோட மதிப்பு என்ன எழுதணும்? 4. கேன்சல் பண்ணலாமா? ஓர் 4 4, ஈர் 4 8. அப்போ என்ன கிடைக்குது? 2. கீழே வந்து 1 தான் வந்திருக்கு. அப்போ பியோட வகுத்தி என் தான், பியின் வகுத்தி என் ஆகும் அப்படின்னு எழுதிருங்க. இனி லாஸ்ட் இதை கண்டுபிடிக்கலாம், M relation P. Okay, first P எழுதிக்கோங்க, கீழே வந்து எம் எழுதிக்கணும். ஓகே, பியோட மதிப்பு 8, எம்மோட மதிப்பு 2. கேன்சல் பண்ணலாம். ஓ 2 2, 4 2 8. அப்போ என்ன கிடைக்குது? 4. கீழே 1 வந்தனால பியோட வகுத்தி எம் தான், அதனால பியின் வகுத்தி எம் ஆகும் இப்படின்னு எழுதிருங்க. இங்க எல்லாமே ஆகும் ஆகும்னு வந்திருக்கு. அப்படி வந்ததுனால ஆர் என்பது கடப்பு ஆகும் அப்படின்னு எழுதிடணும். இவ்வளவு தான் first subdivision. Second subdivision, P என்பது தளத்தில் உள்ள அனைத்து நேர்கோடுகளின் கணத்தை குறிப்பதாக கொள்க. தொடர்பு ஆர் என்பது எல் ஆனது எம்முக்கு செங்குத்தாக இருந்தால் எல் ரிலேஷன் எம் என வரையறுக்கப்படுகிறது. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா எல் வந்து எம்முக்கு செங்குத்து எழுதிக்கலாமா? எல் செங்குத்து எம் இப்படி இருந்துன்னா எல் ரிலேஷன் எம்னு கொடுத்துருக்காங்க. எழுதிக்கலாம் எல் ரிலேஷன் எம். ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? தற்சுட்டு. ஓகே, ரொம்பவே ஈஸி பாருங்க. தற்சுட்டை பொறுத்த வரைக்கும் எல் ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும், ரிலேஷன். அடுத்து இங்கே என்ன எழுதுறீங்களோ அதுதான் இங்கே எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்போ எல், இதை வந்து எல்னு வச்சுக்கலாம். எல் எப்பவுமே எல்லுக்கு செங்குத்தா இருக்காது. இங்கே எல் ரிலேஷன் எல்லுனா எல்லுக்கு எல் செங்குத்தான்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ இந்த கோடு எல்லுன்னு எடுத்துக்கிட்டா எல் எப்பவுமே எல்லுக்கு செங்குத்தா இருக்காது. இப்போ செங்குத்துனா இங்கே ஒரு கோடு, அடுத்து இங்கே ஒரு கோடு, இதை நம்ம எம்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? எல் வந்து எம்முக்கு செங்குத்தா இருக்கும், ஆனா இந்த எல் கோடு எல்லுக்கு செங்குத்தா இருக்காது. அதை தான் எழுதியிருக்கேன். இங்கு எல் ஆனது எல்லுக்கு செங்குத்தாக இருக்காது. சரிங்களா? அப்போ செங்குத்தா இல்லாததுனால இது தற்சுட்டு அல்லேன்னு எழுதிக்கணும். எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு அல்ல, இந்த மாதிரி எழுதிருங்க. இனி என்ன கண்டுபிடிக்கணும்? சமச்சீர்.
ஓகே, கண்டுபிடிக்கலாம். அதுக்கு கொஸ்டின்ல என்ன தந்திருக்காங்க? எல் ரிலேஷன் எம், அதை எடுத்து எழுதிக்கலாம். L relation M. இனி எம் ஃபர்ஸ்ட் எழுதணும், ரிலேஷன் எல் அடுத்து எழுதணும். இதுதான் சமச்சீர். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? எல் ரிலேஷன் எம், அதாவது எல் வந்து எம்முக்கு செங்குத்தான்னு பார்க்கணும். இது எல் கோடு, இது எம் கோடு. எல் வந்து எம்முக்கு செங்குத்தா இருக்கும், ஏன்னா இது 90 டிகிரியை உருவாக்குது. சரிங்களா? அப்ப எல் வந்து எம்முக்கு செங்குத்து, அதுதான் எழுதியிருக்கேன். எல் ஆனது எம்முக்கு செங்குத்து ஆகும். சரிங்களா? இனி அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? எம் ரிலேஷன் எல், அதாவது இது எம், இது எல். இப்போ எம் வந்து எல்லுக்கு செங்குத்தான்னு கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? எல் எம்முக்கு செங்குத்துன்னு பார்த்தோம். இந்த மாதிரி எல் எம்முக்கு செங்குத்தா இருக்கும்போது எம்மும் எல்லுக்கு செங்குத்தா இருக்கும். சரிங்களா? அப்ப எழுதிக்கலாம், எம் ஆனது எல்லுக்கு செங்குத்து ஆகும். ஓகே, இங்க ரெண்டுமே செங்குத்தா இருக்கிறதுனால இது சமச்சீர் ஆகும் அப்படின்னு எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஆர் என்பது சமச்சீர் ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? கடப்பு. ஓகே, இதை எப்படி எழுதலாம்? நம்மளுக்கு கொஸ்டின்ல எல் ரிலேஷன் எம்னு கொடுத்துருந்தாங்க. இங்க எம்னு எழுதிக்கணும், அடுத்த ரிலேஷன். இனி புதுசா என்னன்னு எழுதிக்கணும். அதாவது எல் அடுத்த எம், அதுக்கப்புறம் எம் எழுதிக்கிட்டு புதுசா ஒன்று எழுதிக்கணும், என்னு. இனி அடுத்த என்னன்னா இங்குள்ள ஃபர்ஸ்டையும் அங்குள்ள லாஸ்ட்டும் எல் என், அதாவது எல் நடுவில் ரிலேஷன், அதுக்கப்புறம் என். இப்போ முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும்? எல் ரிலேஷன் எம் எழுதிக்கலாம். எல் ரிலேஷன் எம், அதாவது எல் வந்து எம்முக்கு செங்குத்து, ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதை எழுதிக்கலாமா? எல் ஆனது எம்முக்கு செங்குத்து ஆகும். ஓகே, இனிமே எம் ரிலேஷன் என், அதாவது இது எம், இனி என்ன வந்து இதை எடுத்துக்கலாம், இந்த கூட என்னன்னு எடுத்துக்கலாம். பாருங்க, எம் வந்து என்னுக்கு செங்குத்தா தான் இருக்கும், ஏன்னா இங்க 90 டிகிரி. அப்ப எழுதிக்கலாம், எம் ஆனது எண்ணுக்கு செங்குத்து ஆகும். எழுதிட்டேன். இனி அடுத்த லாஸ்ட் என்னது இருக்கு? எல் ரிலேஷன் என், அதாவது இப்போ எல் வந்து எண்ணுக்கு செங்குத்தான்னு பார்க்கணும். பாருங்க, இங்க என் இருக்கு, இங்க எல் இருக்கு. எல் எப்பவுமே எண்ணுக்கு செங்குத்தா வராது. வேணா இந்த என் கோடை நான் இங்க நீட்டிக்கிறேன். இப்போ இந்த என் கோடும் எல் கோடும் எப்படி இருக்கு? இணையா இருக்கு. இங்க இது இணையா இருக்கும், அல்லாம செங்குத்தா இருக்க வாய்ப்பே இல்லை. அப்ப எழுதிக்கலாமா? எல் ஆனது எண்ணுக்கு செங்குத்து அல்ல. இப்படி எழுதிருங்க. ஒன்று இங்க செங்குத்தா இல்லாததுனால ஆர் வந்து கடப்பல்லன்னு எழுதிக்கணும். அப்ப தேர்ஃபோர் ஆர் என்பது கடப்பு அல்ல. இவ்வளவு தான் second subdivision. Third subdivision, A என்பது ஒரு குடும்பத்தின் உறுப்பினர்கள் அனைவரையும் கொண்ட கணமாகும். அதாவது ஏனா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும். ஒரு குடும்பத்தில் யாரெல்லாம் இருப்பாங்க? அப்பா, அப்பானா ஃபாதர், அப்போ எஃப்னு எழுதிக்கலாம். அடுத்த அம்மா, அம்மானா மதர், அப்போ எம். அடுத்த மகள், மகள்னா டாட்டர், அப்போ டி. இனி மகன், மகன்னா சன், அப்போ எஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 4 பேரை எடுத்துக்கலாம்.
அடுத்த ஏ என்பவர் பியின் சகோதரி இல்லையெனில் தொடர்பு ஆர் ஆனது ஏ ரிலேஷன் பி என வரையறுக்கப்படுகிறது. இங்கே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், சகோதரி இல்லை அப்படின்னு வந்தாதான் தற்சுட்டு ஆகும் அப்படின்னு எழுதணும். இல்லை வந்தாதான் ஆகும்னு எழுதணும். அதே மாதிரி சகோதரி ஆவார் அப்படின்னா தற்சுட்டு அல்லேன்னு எழுதிக்கணும். இந்த சம் ரொம்பவே குழப்பம், நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். சரிங்களா? சகோதரி இல்லைன்னா தற்சுட்டு ஆகும். இதே இது சகோதரி ஆவார்னா தற்சுட்டு அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்னது? தற்சுட்டு. இங்கே நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் எஃப் எடுத்துக்கிறேன். எஃப் ரிலேஷன் எஃப், அதாவது தற்சுட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன எழுதுறீங்களோ அதே தான் இங்கேயும் எழுதணும். சரிங்களா? இப்போ எஃப்னா அப்பா, அப்பா வந்து அப்பாவுக்கே சகோதரியா இருக்க முடியாது. கரெக்ட் தானே? இப்போ நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு நீங்களே சகோதரியா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அதை தான் எழுதியிருக்கேன். எஃப் ரிலேஷன் எஃப், எஃப் என்பவர் எஃப்க்கு சகோதரி அல்ல. அப்ப இங்க எப்படி வந்திருக்கு? சகோதரி அல்ல. சகோதரி அல்லைன்னா சகோதரி இல்லைன்னு தான் அர்த்தம். அப்ப இல்லைன்னா எப்படி எழுதணும்? தற்சுட்டு ஆகும்னு எழுதணும். அப்ப எழுதிக்கலாம், தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு ஆகும். இந்த மாதிரி எழுதிக்கணும். இனி வந்து சமச்சீர், நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் டியும் எஸ்ஸும் எடுத்துக்கிறேன். எழுதிக்கிறேன் பாருங்க, டி ரிலேஷன் எஸ். அடுத்து எஸ்ஸை ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும், டியை ரெண்டாவது எழுதிக்கணும். இங்க டினா அக்கான்னு எடுத்துக்கலாம், தங்கைன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் எஸ்னா அண்ணன் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தம்பின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ அக்கா வந்து தம்பிக்கு யாரு? சகோதரி. கரெக்டு தானே? அதே தான் தம்பிக்கு அக்கா யாரு? சகோதரி தான். சகோதரினா யாரு? உடன் பிறந்தவர்கள் தான் சகோதரி அல்லது சகோதரன். இவங்க உடன் பிறந்தவர்கள், அதனால சகோதரி ஆவார் அப்படின்னு தான் எழுதிக்கணும். அதை தான் எழுதியிருக்கேன். டி ரிலேஷன் எஸ், டி என்பவர் எஸ்ஸுக்கு சகோதரி ஆவார். அப்புறம் எஸ் ரிலேஷன் டி, எஸ் என்பவர் டிக்கு சகோதரி ஆவார். அப்ப ஆவார் அப்படின்னு வந்தாலே சமச்சீர் அல்ல அப்படின்னு தான் எழுதிக்கணும். எழுதிக்கலாம், தேர்ஃபோர் ஆர் என்பது சமச்சீர் அல்ல. இனி வந்து கடப்பு, நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் எஃப் டி எஸ் இந்த மூணையும் எடுத்துக்கிறேன். Okay, first D, D relation F, அப்புறவு F relation வேற ஏதாவது எது? சன். சரிங்களா? அதுக்கு பிறகு ஃபர்ஸ்டையும் லாஸ்டையும் டி ரிலேஷன் எஸ். இப்போ இங்க என்னது? மகள் வந்து அப்பாவுக்கு எப்பவுமே சகோதரியா இருக்க முடியாது. அதே மாதிரி அப்பா மகனுக்கு சகோதரனா இருக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா மகன் மகள் என்பவர் உடன் பிறந்தவர்கள் அல்ல. ஆனா போன சப்டிவிஷன்ல பார்த்தோம், டி ரிலேஷன் எஸ் என்னது? டி என்பவர் எஸ்ஸுக்கு சகோதரி ஆவார். ஏன்னா இவங்க உடன் பிறந்தவர்கள். உங்கள்கிட்ட சொன்னதை தான் எழுதியிருக்கேன். சரிங்களா? இங்க வந்து அல்ல அப்படின்னு வந்தா என்னது? கடப்பு ஆகும்னு எழுதணும். ஆனா ரெண்டு அல்ல வந்திருக்கு, ஒன்னு ஆவார்னு வந்திருக்கு. ஒன்னு ஆவார் வந்தாலே கடப்பு அல்லேன்னு எழுதிக்கணும். அப்ப எழுதிக்கலாம், தேர்ஃபோர் ஆர் என்பது கடப்பு அல்ல. இவ்வளோ தான் இந்த சப்டிவிஷன். ஃபோர்த்து சப்டிவிஷன், ஏ என்பது ஒரு குடும்பத்தின் பெண் உறுப்பினர்கள் அனைவரையும் கொண்ட கணம் என்க. அதாவது இங்கே ஏனா என்னன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருப்பாங்க? பாட்டி இருப்பாங்க. பாட்டினா கிராண்ட் மதர், அப்போ ஜி. அடுத்த மதர், மதர்னா அம்மா, அப்போ எம். அதுக்கப்புறம் மகள், மகள்னா டாட்டர், அதனால டின்னு எழுதிக்கலாம். இந்த மாதிரி 3 பேரை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தற்சுட்டு. அப்போ இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஜி எடுத்துக்கிறேன். இங்கே ஜி எழுதுனீங்கன்னா இந்த சைடும் ஜி தான் எழுதிக்கணும். ஓகே, பாட்டி பாட்டியே சகோதரி ஆக முடியாது. நம்மள இங்கே போன சப்டிவிஷன் மாதிரி தான் கேட்குறாங்க. சகோதரி இல்லை எனில், சரிங்களா? இல்லை அப்படின்னு வந்தாதான் ஆகும் அப்படின்னு எழுதணும். இதே இது சகோதரி ஆவார் அப்படின்னு வந்துன்னா தற்சுட்டு அல்ல. சரிங்களா? இப்போ பாட்டி பாட்டிக்கே சகோதரியா ஆக முடியாது. அதை தான் எழுதியிருக்கேன். ஜி ரிலேஷன் ஜி, ஜி என்பவர் ஜிக்கு சகோதரி அல்ல. சகோதரி அல்ல அப்படின்னாலே தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு ஆகும் அப்படின்னு எழுதிக்கலாம். இனி சமச்சீர். அப்போ என்னது, ஏதாவது ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் ஜியையும் எம்மையும் எடுத்துக்கிறேன். அப்போ ஜி ரிலேஷன் எம் இப்படி எடுத்துக்கிட்டு இனி மாற்றி எழுதணும். ஃபர்ஸ்ட் எம் எழுதிக்கணும், அதுக்கப்புறம் ஜி எழுதிக்கணும். இப்போ பாருங்க, ஜினா பாட்டி. நம்ம பாட்டி நம்ம அம்மாவுக்கு சகோதரியாக முடியாது. அதே மாதிரி நம்ம அம்மா பாட்டிக்கு சகோதரியாக முடியாது. சரிங்களா? அதை தான் அடுத்து எழுதியிருக்கேன். ஜி ரிலேஷன் எம், ஜி என்பவர் எம்முக்கு சகோதரி அல்ல. அதே மாதிரி எம் ரிலேஷன் ஜி, எம் என்பவர் ஜிக்கு சகோதரி அல்ல. ரெண்டுமே அல்ல அல்லன்னு வந்திருக்கு. அப்போ தேர்ஃபோர் ஆர் என்பது சமச்சீர் ஆகும். அப்புறம் கடப்பு. கடப்புக்கு வந்து 3 எண்ணமே எடுத்துக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஜி எடுத்துக்கிறேன், அடுத்த ரிலேஷன் எம். இனி வந்து எம் எழுதிக்கணும், ரிலேஷன். அடுத்த லாஸ்ட் என்னது இருக்கு? டி எழுதிருங்க. அப்புறம் first last G relation D. இப்போ வந்து பாட்டி அம்மாவுக்கு சகோதரியாக முடியாது. அதே மாதிரி அம்மா மகளுக்கு சகோதரியாக முடியாது. இனி ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட், அதாவது பாட்டி பேத்திக்கு சகோதரியாக முடியாது. சரிங்களா? அப்ப எழுதிக்கலாம் ஜி ரிலேஷன் எம். ஃபர்ஸ்ட் உள்ளதை எழுதிக்கிட்டேன். ஜி என்பவர் எம்முக்கு சகோதரி அல்ல. அடுத்த எம் ரிலேஷன் டி, எம் என்பவர் டிக்கு சகோதரி அல்ல. அடுத்த லாஸ்ட் உள்ளது ஜி ரிலேஷன் டி, ஜி என்பவர் டிக்கு சகோதரி அல்ல. மூணுமே சகோதரி அல்ல. அப்ப சகோதரி அல்ல அப்படி வந்தாலே தேர்ஃபோர் ஆர் என்பது கடப்பு ஆகும். இப்படி எழுதிருங்க. இவ்வளவு தான் இந்த சப்டிவிஷன். ஃபிஃப்த் சப்டிவிஷன், அனைத்து இயல் எண்களின் கணத்தில் தொடர்பு ஆர் என்பது எக்ஸ் கூட்டல் 2y = 1 எனில் எக்ஸ் ரிலேஷன் ஒய் என வரையறுக்கப்படுகிறது. அதாவது நம்மளுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? X relation Y. First தற்சுட்டு. தற்சுட்டு எப்படி சால்வ் பண்ணணும்? இங்கே எக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சைடும் எக்ஸ் தான். அதாவது இங்கே ஒய் இருக்கக்கூடிய பிளேஸில் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோமா, அதே மாதிரி இந்த சமன்பாட்டில் ஒய் இருக்கக்கூடிய பிளேஸில் எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். அடுத்து அந்த சமன்பாடை எழுதிக்கலாம். எக்ஸ் கூட்டல் 2y = 1. இப்போ ஒய்க்கு பதில் நான் என்ன பிரதியிடணும்? எக்ஸ்ன்னு பிரதியிடணும். அப்போ 2 ஒய்க்கு பதில் எக்ஸ் = 1. எக்ஸ் முன்னாடி எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த 1 2ஐயும் கூட்டினா 3, 2ல எக்ஸ் இருக்கனால எக்ஸை ஒரு வாட்டி எழுதிருங்க. அந்த சைடு 1 இருக்கு. இப்போ எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சிருங்க. இங்கே 1 இருக்கு, பெருக்கலருடைய 3 அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். இப்போ இந்த எக்ஸோட மதிப்பு தான் என்னது?
ஆர். அதுவும் எதை எடுத்துக்கணும்? இயல் எண்களை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். இது வந்து பின்னமாக இருக்குது. அப்போ இது வந்து என்னது? இயல் எண் கிடையாது. அதனால ஆர் கணத்துக்குள்ள எதுவுமே வராது. எதுவுமே இல்லாட்டா இது வந்து என்னது? வெற்று கணம். இந்த மாதிரி ஆர் வந்து வெற்று கணமாக இருக்கும்போது ஆர் என்பது தற்சுட்டு அல்ல. வெற்று கணம்னா தற்சுட்டு அல்லன்னு எழுதிக்கணும். எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு அல்ல. வெற்று கணமாக இருக்கும்போது ஆர் வந்து தற்சுட்டு அல்ல. ஆனால் மற்ற ரெண்டும் உண்டு, சமச்சீரும் கடப்பு தொடர்பும் உண்டு. உங்க புக்கில் கொடுத்துருக்காங்க 20ஆம் பேஜில் 7வது பாயிண்ட், வெற்று தொடர்பினை சமச்சீர் மற்றும் கடப்பு தொடர்பாக கருதலாம். சரிங்களா? வெற்று தொடர்பாக இருந்துன்னா சமச்சீரும் கடப்பு தொடர்பும் உண்டு. ஆனால் எது இல்லை? தற்சுட்டு மட்டும் இல்லை. நம்ம அங்கே பார்த்தா அதே பாயிண்டை எழுதியிருக்கேன். வெற்று தொடர்பினை சமச்சீர் மற்றும் கடப்பு தொடர்பாக கருதலாம். எனவே ஆர் என்பது சமச்சீர் மற்றும் கடப்பு தொடர்பு ஆகும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆர் வந்து வெற்றுக்கணமாக இருக்கும்போது தற்சுட்டு அல்ல. ஆனால் மற்ற ரெண்டும் உண்டு, சமச்சீர் மற்றும் கடப்பு தொடர்பு ஆகும். இப்படி எழுதிருங்க. இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.